ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜோ வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம அருமையான சுவையான Mutton Biryani எப்படி செய்வது என்று தான் பார்க்க போகிறோம். பிரியாணி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: நான்கு பச்சை மிளகாய், ஏழு மீடியம் சைஸ் வெங்காயம் அல்லது ஐந்து மீடியம் சைஸ் தக்காளி, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, மட்டன் மசாலா, தயிர், புதினா, கொத்தமல்லி. இப்போ நம்ம ஒன்றரை கிலோ Mutton Biryani எப்படி செய்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயை நம்ம அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் முந்நூறு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயிலை ஆட் பண்ணுறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் தாண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு ஏலக்காய் போட போகிறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெங்காயம், பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிறது வரை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட்டை அவ்வளோதான் போட்டதுக்கப்புறம் அதோட பச்சை வாசம் போகிற போகிறது வரை நல்லா கிளறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலையை ஆட் பண்ணுறோம். புதினா இலை எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணோம். நாங்கள் இப்போ நாலு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாவை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு தக்காளியை ஆட் பண்ணுறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்றவாறு கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணுறோம். நாங்கள் இப்போது மூணு ஸ்பூனு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மசாலா எல்லா இடத்துலையும் பண்ணுறது மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறோம்.
ஆட் பண்ணதுக்கப்புறம் கால் லிட்டர் தயிர் தயிர் ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் முன்னாலேயே அவிச்சு வச்சுருக்கிற மட்டனை இதில் ஆட் பண்ண போகிறோம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ண போகிறோம். உப்பு காரம் எல்லாம் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மசாலா மட்டனில் நல்லா இறங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பிரியாணி செய்வதற்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணணும். இல்லை நம்ம திரும்பவும் உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போதான் நம்ம பிரியாணி அரிசியை தட்டும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு இருக்கும். ஒன்றரை கிலோ பிரியாணி அரிசியை எடுத்து முன்னாடியே நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். இப்போ வந்து அதை எடுத்து அந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த அரிசியை முன் முன்னாடியே ரெண்டு முறை கழுவி மூணாவது தண்ணியில் தான் ஊற வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இதில் ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ மட்டன் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பிரியாணி ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினா இலையும் ஆட் பண்ணுறோம். இருக்க கூட கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணுறோம். இந்த நெய் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் சுத்தமாக தயாரித்த நெய். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம்.
பிரியாணி இந்த ஸ்டேஜில் ஆனதும் நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ வந்து மூடியை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தம் போட போகிறோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தம்மை ரிமூவ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆஹா, அருமையான அழகான சுவையான பிரியாணி நமக்கு ரெடி ஆகிட்டு. உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியோட டெக்ஸ்சர், கன்சிஸ்டன்சி, கலர், ஃப்ளேவர் எல்லாமே அருமையாக இருந்துச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.